திங்கள் மதி நிறைந்த நன்னாளாய் நீராட போதுவீர் போதுமீனோ நேரை மல்கும் பாடி கூர்வேல் கொடுந்தொழிலன் கொடுந்தொழில்த கோபன் குமரன் ஏறார்ந்த கண்ணிய சோ அழகிய அணிகலன்களை அணிந்த கன்னியரே சிறப்புமிக்க ஆயர்பாடியில் வசிக்கும் செல்வ வளமிக்க சிறுமிகளே மார்கழியில் முழுநிலா ஒளி வீசும் நல்ல நாள் இது இன்று நாம் நீராடக் கிளம்புவோம் கூர்மையான வேலுடன் நம்மை பாதுகாத்து வரும் அரிய தொழிலைச் செய்யும் நந்த கோபன் அழகிய கண்களையுடைய யசோதா பிராட்டி ஆகியோரின் சிங்கம் போன்ற மகனும் கரிய நிறத்தவனும் சிவந்த கண்களை உடையவனும் சூரியனைப் போல் பிரகாசமான முகத்தையுடையவனும் நாராயணனின் அம்சமுமான கண்ணபிரான் நமக்கு அருள் தர காத்திருக்கிறான் அவனை நாம் பாடி புகழ்ந்தால் இந்த உலகமே நம்மை வாழ்த்தும்